ஐயோ குத்திட்டாங்களே குத்திட்டாங்களே, வலிக்குது. ஆ யாரோ ஊசி குத்திட்டாங்களே, வலிக்குதே, தாங்க முடியல.
ம், இங்க யாருமே இல்லையே. ஏ மோனிகா, எதுக்கு சும்மா கத்துற? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? என்னைய குத்திட்டாங்களே, ஆ வலிக்குதே, யாரு குத்துனாங்களே தெரியல. ஆ ஆ ஐயோ வலிக்குதே வலிக்குதே.
ஆஹ் இப்ப மறுபடியும் மோனிகாவை சுடலாம்.
ஐயோ இது எவன் பண்ற வேலைன்னு தெரியல, மறுபடியும் மறுபடியும் ஊசிலேயே சுடுறாங்களே.
மோனிகா, நான் நினைக்கிறேன் அந்த சைடுல இருந்து யாரும் நம்ம சுட்டுட்டு இருக்காங்க. வா, நம்ம போய் அவங்கள யாருன்னு போய் பார்க்கலாம், சரியா?
ம்
இப்ப ஸ்ட்ரைட்டா போனா கண்டுபிடிச்சிருவாங்க. நீ அந்த சைடு போ, நான் இந்த சைடு வரேன். ம், போ போ.
அவங்கள சுட்டு சுட்டு விளையாடுறது செம ஜாலியா இருக்கு. அட, இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க? காணுமே. ஒருவேளை பயந்து ஓடிட்டாங்க போல இருக்கு.
ஏய் சரளா, அங்க பாரு பிரபு.
பாரு, இந்த பிரபுதான் அந்த ஊசி வச்சு நம்ம இவ்வளவு நேரம் சுட்டுட்டு இருக்கு. இத சும்மாவே விடக்கூடாது.
ஆமா ஆமா இரு, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னுட்டு. நமக்கு குத்துனால ஊசி, அந்த ஊசியை வச்சு அவனை குத்துறேன்.
ம், ஆமா ஆமா.
ஐயோ, ஏ மோனிகா, என்ன பண்ண? இப்படி என் தம்பி மேல ஊசியை போட்டு மயக்கிச்சு விழ வச்சுட்டியே.
ஏய் நான் ஒண்ணும் பண்ணல, சரளா தான் ஊசி குத்த சொல்லுச்சு.
ஐயோ, ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காதீங்க, வாங்க ஃபர்ஸ்ட் அவனை ஹாஸ்பிடல் கூட்டு போலாம்.
ஏய் மோனிகா, சரளா, சீக்கிரம் ஏதாவது வண்டியை பிடிங்க, ஐசக் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலாம்.
ஐயோ இப்போ வண்டிகெல்லாம் எங்க போறது? ஏய் அங்க பாரு, அங்க ஒரு கார் இருக்கு, அது வேணா நம்ம எடுத்து டிரைவ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆ சரி வா போலாம்.
ஐயோ
ஏய் என்ன மோனிகா, எதை பத்தி பயந்து ஓடி வர?
ஏய் இந்த காருக்குள்ள டைகர் இருக்கு.
என்னது டைகரா? சி, சின்ன டைகரை பார்த்தா பயப்படுற. இப்ப பாரு நான் என்ன பண்றேன்ட்டு.
ஏய் அந்த புலி வேற நம்மளே பாத்துட்டு இருக்கு, எனக்கு அதை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு. வேணாம், இங்க நிக்க வேணாம், சொல்றது கேளுங்க, இங்க இருந்து போயிடலாம்.
ஏ மோனிகா, ஏன்னா புலிய பார்த்து பயப்படுற? அது ரொம்ப நல்ல புலி. இப்ப பாரு, அது தலை மேல கைய வச்சு அப்படின்னு பூனைக்குட்டியை கொஞ்சற மாதிரி கொஞ்ச போறேன்.
ஏ பிரபு, உனக்கு என்ன பைத்தியம் கிட்டியும் பிடிச்சிக்கிச்சா? அது கிட்ட எல்லாம் போகாத, அது ரொம்ப ஆபத்தானது, கம்னிரு.
ஏ மோனிகா, கொஞ்ச நேரம் வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேன். இங்க பாரு, புலி எவ்வளவு அழகா இருக்கு. அது ஒண்ணும் பண்ணாது. நான் பாரு, அது தலை மேல கை வச்சு காட்டுறேன்.
ஏ மோனிகா சரளா, மோனிகா சரளா, என்னை காப்பாத்துங்க, இது என்ன கையை பிடிச்சி கடிக்குது.
இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன், கேட்டியா என் பேச்ச? அவ்வளவுதான் போச்சுப்போ, உன் கையை கடிச்சு சாப்பிடாம விடவே விடாது.
ஆ, உன்னை போய் கேட்டேன் பாரு. ஏ டைகர் டைகர், நீ ரொம்ப நல்ல டைகர்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் என் கையை விட்டுரு, என்னை ஒண்ணும் பண்ணாத, என் கையை விட்டுரு.
பெரிய ஆள் மாதிரி போனாரு, இப்ப புலி வாயில கை வச்சுட்டு அழுதுட்டு இருக்காரு.
என்னை வச்சு கிண்டலா பண்ணிட்டு இருக்கீங்க. ஐயோ எனக்கு மயக்கம் வருது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.